ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to வான் சிறகுகள் சேனல். இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு சூப்பரான vlog தான் பார்க்க போகிறோம் அம்மா வீட்டில். ஸோ ஸ்கூல் லீவ் விட்டாச்சு இல்லையா, அதனால் நாங்கள் வந்து இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ அங்கே நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம், அது போக இன்றைக்கி ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா thakkali satham தான் பண்ணியிருக்கோம். சிம்பிளாக one pot recipe. ஸோ அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கிட்டே அப்படியே நம்ம அம்மா வீட்டை சுற்றி என்னென்னலாம் செடிகள் இருக்குது, அது போக நாங்கள் அங்கே போனால் என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இப்போ நம்மளோட வான் சிறகுகள் சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து நம்ம அம்மா வீட்டில் சமைக்க போகிறோம்
என்ன சாதம்?
Tomato rice.
Tomato rice. நம்ம என்னென்ன ரெடி பண்ணி வச்சுருக்கோம்னு பார்த்துடலாமா?
ம் வாங்க.
இங்கே பார்த்தா பேஸ்ட்டு, இதில் வந்து இஞ்சி பூண்டு புதினா மல்லி சின்ன வெங்காயம் பச்சை மிளகா இது எல்லாத்தையும் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன்.
மல்லி, ம் ம் ஆ
இது வந்து தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அது போக தாளிப்புக்கு பட்டை கிராம்பு சோம்பு கல்பாசி பிரியாணி இலை எல்லாம் எடுத்து வச்சுட்டோம்.
டொமேட்டோ
இது வந்து வெங்காயமும் புதினா இலையும் நம்ம தாளிப்புக்கு வச்சுருக்கேன்.
ரைஸ் ஊற வச்சிட்டோம்.
அது போக அரிசி வந்து ஊற வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம நார்மல் சாப்பாட்டு ரைஸ் தான், நம்ம பிரியாணி ரைஸு அந்த இதெல்லாம் எடுக்கல.
ம்
நார்மல் சாதம் வடிப்போம்ல அந்த அரிசி தான் எடுத்திருக்கேன்.
ஓகே.
இப்போ வந்து நம்மளுக்கு எண்ணெய் நல்லா காயட்டும் பாருங்கள். இப்போ நம்மளுக்கு எண்ணெய் ரொம்பவே காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கலாம். Whole spices
spices
இதை ரொம்ப கருக விட்டுறக்கூடாது.
லைட்டாக அப்படி புதினா
இப்போ இந்த எண்ணெயில நம்ம வந்து புதினா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எண்ணெயிலேயே நம்ம வந்து புதினாவை வதக்கி வைக்கும்போது சாப்பாடு வந்து ரொம்பவே மணமாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் புதினா வந்து எண்ணெயிலே வதக்குறோம். இன்றைக்கி அம்மா அப்பா எல்லோரும் சாப்பிட்றதுனால கொஞ்சம் நெய் சேர்க்கல, வெறும் எண்ணெயில் நல்லெண்ணெயில் தான் செய்கிறேன். ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ புதினா வந்து நல்லா நம்மளுக்கு சலசலப்பாக அடங்கட்டும். இப்போ நம்மளுக்கு நல்லா புதினா வந்து வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
ஆனியன்,
இப்போ இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக நம்ம கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து நம்மளுக்கு நல்லா வதங்கி வரணும், அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணலாம், நல்லா வதங்கட்டும். இது வந்து நம்ம என்ன காய வச்சுருக்கோம், எது எதுக்காக?
மருதாணி இலை, தெரியல, சீகக்காய்.
சீயக்காய் சீயக்காய்க்காக மருதாணி காய வச்சுருக்கோம். அது
அது வந்து காஞ்சு முடிச்சிருச்சு, காஞ்சிருச்சு.
இப்போ அதுக்குள்ளே நம்ம அம்மா வீட்டில் இருக்க செடிகள்லாம் காட்டுறேன். இது வந்து புதினா நம்ம வீட்டில் வாங்கினதே காம்பை உண்டை வச்சு அதில் வந்து நல்லா முளைச்சிருக்கு. அதனால நம்ம இதிலே பிடிங்கிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி சாதத்துக்கு கூட இதில் தான் புதினா பிடுங்கணும். இது வந்து ஓமவல்லி இலை, நம்ம பிள்ளைங்களுக்கு சளி பிடிச்சா டக்குன்னு எடுத்துக்கலாம். நான் வந்து சும்மா டைமில் கூட சாப்பிடுவேன். பிச்சுட்டு அப்படியே கழுவி அப்படியே மடித்து வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஓமவல்லி இலை. அதுக்கப்புறம் மணி பிளான்ட்டு, இது வந்து நம்ம வீட்டிலேருந்து கொண்டு வந்து ஊண்டி வச்சது தான். நல்லா எவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குல்ல. அப்புறம் கீழே ஒன்று வச்சு விட்ருக்கேன். அதுக்கடுத்து இது வந்து பப்பாளி கண்டு. இதுவும் நம்ம அசிகாவும் அச்சியாவும் சேர்ந்து விதை போட்டு அது வந்து நம்ம வீட்டில் தான் இருந்துச்சு, குட்டி குட்டி கண்டுகளாம். அப்புறம் சரி அங்கே வச்சோம்னா வேஸ்ட்டு, நம்ம க்ரோ பேக்லலாம் வச்சா என்னதான் இருந்தாலும் பப்பாளி மரம் வந்து சரி வராதுன்ட்டு இங்கே கொண்டு வந்து மண்ணிலே வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து ரோஸ் பிளான்ட்டு, ரோஸ் செடி, அது ஒன்று வச்சு விட்ருக்கோம். நல்லா தழுக்குது, எல்லாம் புது புது இலைகளாக எல்லா இடத்துலையுமே நல்லா வருது, சூப்பராக இருக்குது. அது போக மெயின் என்னென்னா இங்கே வந்து உரம், இங்கே கருப்பு மண் இருக்குது பாருங்கள். இது வந்து என்னென்னா நம்ம ஆட்டு தொழுவம், அதாவது ஆட்டு புழுக்கை எல்லாம் இருக்கும்ல, மாட்டு சாணம், ஆட்டு புழுக்கை, வயக்காட்டு மண், இதெல்லாம் கலந்து போட்டிருக்கனால நம்மளுக்கு வந்து சூப்பராக முளைக்கும் செடிகள் எல்லாமே. இது வந்து மல்லிகைப்பூ செடி, இதில் பூக்கள் இருந்துச்சு, இன்னைக்கு பூ இல்லை, பறிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு மணி பிளான்ட் இங்கே கொடி மாதிரி அழகாக மரத்தில் ஏற்றி விட்டுருக்காங்க. ஸோ இந்த பாருங்க, இது ஒரே கொடியாக நல்லா அழகாக வளருது, சூப்பராக வருது. நம்ம தொட்டியில் வச்சோம்னா இலைகள் வந்து சிறுசாக இருக்குது, இந்த மாதிரி மண்ணில் வச்சோம்னாலே பெருசாக வந்துடுது இலை, இன்னும் பெருசாக வரும். அதுக்கடுத்து இங்கே இருக்கிற பெரிய மரம் அப்படின்னு பார்த்தா நம்மளோட சீத்தாப்பழ மரம் தான். நல்லா பெருசு பாருங்க. இதுல இருந்து பழங்கள்லாம் வரும், இந்த காய்கள்லாம் இருக்கு.
இருக்கு.
அந்த இதெல்லாம் நல்லா காய்கள் ஃபுல்லாக இருக்கு, இன்னும் பெருக்கலை, பிஞ்சாக தான் இருக்கு. பெருத்துச்சு அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். இந்த பாருங்க முனியிலலாம் இருக்கும். ஆனால் இங்கே யாருமே பறிச்சுட்டு போக மாட்டாங்க, நம்ம பறிச்சுக்கிட்டா மட்டும்தான். ஸோ சீத்தாப்பழ மரம் ரெண்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஸ்னேக் பிளான்ட் ஒன்று குட்டியாக இப்போதான் ஊண்டி வச்சிருக்கோம். இப்போ அசிகா லீவுக்கு வரும்போது தான் கொண்டு வந்து ஸ்னேக் பிளான்ட் ஒன்று இருக்குது.
ம்
அதுக்கப்புறம் சரி நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கும் அசி, பார்த்துட்டு வந்துடலாமா?
ம்
சரி வாங்க, இங்கே வந்து பாரு சரி. இப்போ நம்ம செடி பார்த்ததுல வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக வதங்கி கருகுன மாதிரி ஆயிடுச்சு. சரி ஓகே, இதுவும் டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஒன்றும் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, மல்லி, இந்த மாதிரி பேஸ்ட் அரைச்சி நம்ம போட்டு வைக்கும் போது நம்மளுக்கு அச்சசல் பிரியாணி டேஸ்ட்ல இருக்கும்.
டேஸ்ட்டு
அது போக கலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
இதுவாச்சும் பரவாயில்ல, எங்கள் அம்மா மிக்சியில் அரைக்கிறாங்க. எங்கள் அம்மாச்சி வந்து இது அம்மிலே அரைப்பாங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு.
அம்மா வீட்டு அம்மியை உங்கள்கிட்ட காட்டுறேன், வெயிட் பண்ணுங்க.
இதான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மாச்சியோட அம்மி அப்படின்னு நம்பிட்டீங்களா? எல்லாம் சொப்பு சாமா. அங்கே நம்ம அந்த சைடு இருக்கு, நம்ம போய் பார்க்கலாம்.
சரி இப்போ இதை வதக்கலாமா? நம்ம வதக்கிட்டு அந்த அம்மியை போய் காட்டலாம்.
ம்
அம்மி துவைக்கிற கல் இதெல்லாம் வந்து இங்கே ஸ்பெஷலாக இருக்கும் அம்மா வீட்டில். ஸோ
எல்லாமே நாங்களே வந்து டிசைன் பண்ணது.
டிசைன் பண்ணது அது வந்து நல்லா இருக்கும் நம்மளுக்கு. அதை பார்க்கல நம்மளுக்கு வந்து துவைக்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனால் எதுவாக இருந்தாலும் புதுசாக இருக்கையில அப்படி தான் இருக்கும். அப்புறம் போக போக அதுவும் பிடிக்கும். இதெல்லாம் ஃபஸ்ட்டே சொன்னோமே.
இப்போ இது வதங்கிட்டு நம்ம போய் பார்த்துட்டு வருவோமா, இல்லை தக்காளி வதங்கையில் போகலாம்.
ஓகே, இது கொஞ்ச நேரம் ஆகும், வாங்க அதுக்குள்ளே போயிட்டே வந்துடலாம்.
இது பார்த்தோம் அப்படின்னா இதான் அம்மி. இது வந்து நம்ம நின்றுக்கிட்டே அரைக்கலாம். நீங்கள் ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க, நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன், ஒரு சாங் போட்டு. ஸோ இதில் வந்து நம்ம அரைச்சிட்டு அப்படியே கழுவி விட்டோம்னா இங்கே போயிடும் தண்ணி. அது போக இது வந்து துவைக்கிற கல்,
அடுத்து இதான் அம்மி. சி ஆமாம், துவைக்கிற கல்
துவைக்கிற கல் இதில் நம்ம நல்லா இங்கே வந்து துவைச்சிக்கலாம். இங்கே ஒரு டேப் ஒன்று தான் போட சொன்னேன், பட் இருந்தாலும் பக்கத்துலேயே ஓயாமல் அடுத்தடுத்து நிறைய டேப் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து நம்ம ஓசில் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டாங்க. அது போக இங்கே அது போக இங்கிட்டு வந்து நம்மளுக்கு ரெஸ்ட் ரூம் இருக்குது. ஸோ அதனால இங்கேருந்து தண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே விட்டாச்சு. நெக்ஸ்ட் வந்து வெளியில் ஒரு சிங்க்கு. இது வந்து நம்ம ஃபங்க்ஷன் ஏதாச்சும் நம்ம வைக்கிறோம் வீட்டில், நிறையா விருந்தாடிகள், அப்படி இல்லை நிறையா விருந்தாடிகள் ஃப்ரெண்ட்ஸு யாராவது வர்றாங்க அப்படின்னா நம்ம வெளியில் எடுத்து போட்டு விளக்கலான்றக்காக இங்கே ஒரு சிங்க்கு.
ஹேண்ட் கை கழுவுறதுக்கு பாத்திரம்.
அது போக இங்கே வாஷிங் மிஷினுக்குரிய பிளேஸு. ஸோ இதுதான் இந்த இடம் எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச இடம். ஸோ நல்லா நம்மளுக்கு வந்து காத்தோட்டமாக ஓப்பனாக நல்லா இருக்கும். ஸோ நம்மளுக்கு புழங்குறதுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி சிங்குக்கு பக்கத்தில் ஒரு ஸ்லாப்பு கல் போட்டிருக்கேன். அந்த கல் எதுக்குன்னா நம்ம விளக்கு அறிவாளி.
இவங்க போடல, கொத்தனார் அவங்க தான் போட்டாங்க.
இது வந்து நம்ம விளக்கிட்டு நம்ம இங்கனே ஒரு கம்பி வச்சு அதில் கவுத்தி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி,
ஆனால் இது நாங்கள் வந்து வேறு யூஸ் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க,
இந்த சோப்பு இந்த மாதிரி சோப்பை டப்பா வைக்கிறது. சரி வாங்க நம்ம போய் பார்க்கலாம். இதுவும் அதே மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சோம். பட் பரவாயில்ல, நம்ம மானத்தை காப்பாற்றிடுச்சு, நல்லா தான் இருக்குது.
டக்குன்னு வந்துட்டோம். ஆ சரி போதும், இது வதங்கினதே போதும்.
ம்,
இப்போ நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம்.
எத்தனை தக்காளி போடுறீங்க
நான் வந்து கொஞ்சம் அரைச்சி போடுவேன், அம்மா வந்து அரைக்கலாம் வேண்டாம், சும்மா அப்படியே போடு வதங்கிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
பார்ப்போம். எத்தனை தக்காளி?
அம்மாச்சி சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
ஆ, இது எத்தனை தக்காளி?
தக்காளியா பெரிய பழமா நல்லா ஒரு பத்து தக்காளி போட்டிருக்கேன். இது வந்து ஒரு கிலோ அரிசிக்கு நான் வந்து கரெக்டாக மெஷர்மெண்ட்லாம் இன்னைக்கு எடுத்து போடலை, கையளவு தான். வீடியோ எடுக்கிற ஐடியா இல்லை இன்னைக்கு. சரி அப்படியே யோசிச்சு பார்த்தேன், கட் பண்ணி முடிச்சுட்டு சரி ஒரு லாங் வீடியோவாக அம்மாவோட வீடியோயும் காமிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான்.
அங்கங்கே இந்த எங்கள் அம்மாச்சியில் தான் நிறைய ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்கும்.
ம் அம்மாச்சி விட்டு கொடுக்க மாட்டாங்க மேடம்.
நெக்ஸ்ட்டு மஞ்சத்தூள்.
அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ம் இதெல்லாம் நம்ம கையளவு தான்.
ஆனால் ஸ்பூனில் தானே போடுறீங்க
ஆ போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இது சட்டுன்னு வேகமாக வதங்கணும் அப்படின்னா நம்ம ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுட்டோம்னா வதங்கிரும்.
சீக்கிரமாக.
ஸோ அதனால் வதங்க விட்டுட்டு வேற என்ன பார்க்கலாம்,
வேற என்ன இருக்குது?
வெளியில் போய் வெளியில் போய் செடிகள் பார்க்கலாம்.
முருங்கைக்கீரை. ஆ, நிறைய செடி இருக்குது, அங்கே போய் பார்க்கலாம்.
ம்
நான் எங்களை எங்கள் வீட்டை சுற்றி எங்கள் வீட்டை சுற்றின்னு சொல்கிறத விட அம்மாச்சி வீட்டை சுற்றி எப்போவுமே செடி வைக்கிறதா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நிறைய வீட்டை சுற்றி செடிகளாக வச்சுருப்பாங்க. ஸோ இப்போ எங்கள் அம்மாச்சியை காமிக்கிறேன், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
இப்போ பிளேட் போட்டுடலாம். சாரி ஃப்ரெண்ட்,
நம்ம வந்து தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி சிம்மில் வச்சுட்டு போகலாம். அப்புறம் திருப்பி கருகிடக்கூடாது. சிம்மில் வச்சுட்டு நம்ம போகலாம். வாங்க,
இப்போ நான் வந்து எங்கள் அம்மாச்சியை காமிக்கிறேன்னு சொன்னேன்ல, என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம். என்ன அம்மாச்சி பண்ணுறீங்க?
இது நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டிருக்கு.
ஆ பாருங்கள், எங்கள் அம்மாச்சி வந்து வீட்டிலே நார்த்தங்காய் ஊறுகாய் போட்டிருக்காங்க.
ஊறுகாய் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அள்ளி வச்சுருக்கேன் இப்போ தான் போட்டதை.
ம்
எங்களுக்கு ஒரு டப்பா எடுத்து வச்சுருக்காங்க
உங்களுக்கு ஒரு டப்பா கொடுத்துருக்கு. எடு.
நார்த்தங்காய் ஊறுகாய். இதில் வந்து எண்ணெய் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா அம்மா அப்பா எல்லாரும் சாப்பிடணுன்றக்காக எண்ணெய் வந்து கம்மியாக போட்டிருக்கோம்.
அம்மாச்சி சாப்பிட்ணும்,
ஆமாம்,
அதனால் இதை வெளியில் வச்சு யூஸ் பண்ணுறதை விட நம்ம தேவையான ஒரு நாலஞ்சு பீஸ் மட்டும் ஒரு குட்டி டப்பாவில் போட்டுட்டு மீதி வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கெட்டு போகாது.
ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம்.
எண்ணெய் கம்மியாக இருக்கிறனால. எண்ணெய் நம்ம நிறையா ஊற்றணும்னா வெளியிலே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு ரெண்டு காய் போட்டால் போதும். ரெண்டு டப்பா, ரெண்டு காய் ரெண்டு டப்பா போட்டுக்கலாம்.
இது மொத்தம் ரெண்டு காயாமா?
எவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் கடையில் போய் அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறதுக்கு அந்த காயை வெட்டி போட்டாலே ரெண்டு டப்பா கிடைக்கிது நம்மளுக்கு. மச்சி, உங்களுக்கு ஏன் மச்சி செடியெல்லாம் வச்சு வளர்க்குறதுக்கு பிடிச்சிருக்கு?
காலைல எழுந்திரிச்சோன்னே பச்சை பச்சைன்னு அவங்கள பார்த்தா குழந்தைய பார்த்த மாதிரி.
ஆ
அதுக்காகத்தான் சுற்றி மரம் செடி காத்தோட்டம் எல்லாமே கிடைக்கும்.
ஆ
ம்
இயற்கை இயற்கையில் ஒன்றி வாழ்ந்த அந்த மாதிரி.
ஆமாம்,
எங்கள் அம்மாச்சி வந்து இந்த வீடு வேணாம், இன்னும் வந்து நல்லா காட்டுக்குள்ளே நிறையா மரம் சுற்றி வீடு சுற்றி இருக்கணும் அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாங்க. தாத்தா தான் அதெல்லாம் வேணாம், இங்கேயே இருக்கலாம் அப்படின்ட்டாங்க.
அது அப்படி போனோம்னா நம்மளுக்கு தேவையானது டக்குன்னு போய் வாங்க முடியாது, கொஞ்சம் தூரமாக இருக்கும். இதுனா கொஞ்சம் நம்மளுக்கு மெயினில் இருக்குது, தேவையானதை வாங்கிக்கலாம். அதுக்காக தான்.
கீரை வேணால் பிடிங்கிக்கலாம்.
ஆ நான் உங்களுக்கு வந்து கீரைலாம் காமிக்கலை, இன்னும் நம்ம அந்த சைடு இருக்கு, நம்ம போய் பார்க்கலாம்.
கீரை, கொய்யா மரம்.
ம் எல்லாத்தையும் சொல்லாதீங்க, நான் போய் காமிக்கணும் மச்சி.
வாங்க பார்க்கலாம்.
பாய் சொல்லுங்கள் மச்சி, நான் போயிட்டு வரேன்.
பாய் பாய்.
அம்மாச்சி இங்கே பாருங்க அச்சியாவை.
இது வந்து நம்ம வீட்டுக்கு எய்த்தாப்புல வச்சுருக்காங்க மணி பிளான்ட்டு. பா நல்லா டப்பால அழகா இருக்குது இந்த மணி பிளான்ட். மணி பிளான்ட்லேயே நிறைய வெரைட்டி இருக்குது. நம்ம அங்கே வச்சிருக்கிறது ரெண்டு,
இது கிளாரிட்டி இல்லை, கீழே எடுத்து காமிங்க.
நம்ம அங்கே வச்சிருக்கிறது ரெண்டு வெரைட்டி. அது ஒன்று, அது ஒன்று, இது ஒன்று. இது பாருங்களேன், ரப்பர் பிளான்ட் மாதிரியே இருக்கும் நம்மளுக்கு பார்க்க.
ஆ ஆ இது வாங்கினது தானே அங்கே?
லீஃப் தெரியுதா? ஆமாம், நல்லா தெரியுதா?
ஆ
அழகா இருக்கும் இது.
அந்த தான் நான் வந்து பறித்து வச்சது. இது வந்து கடையில் போய் வாங்கிட்டு வந்தது. ரேட்டு கூட இந்த மணி பிளான்ட்டு.
ஸோ இங்கே வச்சிடலாம். ம் இப்போ அடுத்து பார்க்கலாம்.
ம் வாங்க வெளியே போகலாம். இந்த பாருங்க, இந்த கூஜா பூஜாவா கூஜாவாமா என்னம்மா பேருது, பேர் என்ன? சரி, இது ஏதோ ஒன்று. இதுக்கு இங்கேருந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வாங்க அப்படியே கதவை திறந்து வெளியே போகலாம்.
இது வந்து கத்தாழை எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. நம்ம வந்து தொட்டியில் வைக்கிறது வேற வழி இல்லை, நம்மளுக்கு இடம் இல்லை அப்படின்னா க்ரோ பேக்கு தொட்டி அந்த மாதிரி இதில் வைக்கலாம்.
இது
மற்றபடி நம்மளுக்கு இடம் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கீழே
எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் தான் ஸ்பேஸ் இருக்குது பாருங்க, அதுலேயே இவ்வளோ அழகாக வந்திருக்கு.
லைட்டாக ம் இதெல்லாம் நம்மளுக்கு ஹேருக்கு ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது. இந்த இந்த ஒன்றே போதும். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இங்கிட்ட வந்து காட்டசி இங்கே நல்லாங்க.
நல்லா நம்ம விரல் நீளத்துக்கு இருக்க அளவுக்கு இருக்குது.
ம்
அடுத்து வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில் ஒரு பப்பாளி கன்று வச்சு விட்ருக்காங்க. இதுக்குள்ளே வந்து என்னென்ன செடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பப்பாளி கன்று, கொய்யா மரம், அது போக கீழே வெத்தலை கொடி பாருங்க.
வெத்தலை கொடி வந்து சூப்பராக இருக்குது
இது வெத்தலையான்னு நீங்கள் அப்படியே ஆச்சரியப்பட்டுருவீங்க. எல்லாம் ஒன்று ஒன்று பயங்கர பெருசு. பக்கத்தில் போய் காட்டுசி. எங்கள் அம்மா தான் சொல்லுவாங்க, கோயிலில் பொ பிரசாதம் பொங்கல் கொடுத்தாங்கன்னா அதை வச்சே சாப்பிட்றலாம் போலக்கா, அப்படி இருக்குது அப்படின்னு. நல்லா பெரிய இலை.
பாருங்க, எவ்வளோ பெருசுன்ட்டு. செம்ம பெருசு இது, சரியான பெருசு.
நான் எடுக்கிறேன், நீ காட்டு.
பாருங்க, இவ்வளோ ஒரு ஹேண்டு கையே மறைஞ்சிருச்சு, இவ்வளோ பெருசாக இருக்குது.
இது ஃபுல்லும் நம்ம கொடுக்குற அந்த உரம் தான். அந்த உரத்துனால தான் பெருசு பெருசாக வருது வெத்தலை. வேணாம்ப்பா, இப்போ வேண்டாம்ப்பா. இல்லை கீழே வந்து குட்டி குட்டியாக இருக்கு.
சின்ன சின்னதாக கூட இருக்குது, குட்டி குட்டியாக நம்ம பறிச்சுக்கலாம் சாப்பிட்றதுக்கு. ஆமாம்,
இப்போ சா இப்போ சாமி தூங்காது. ஆ செம்பருத்தி கண்டை மறந்துட்டோம். இந்த செம்பருத்தி என்னென்ன முடியுமோ எல்லாத்தையும் வச்சு விட்ருவாங்க. எல்லாமே நம்ம உரம் நல்லா கொடுக்குறனால ஒரே இந்த சின்ன ஸ்பேஸ்லேயே இவ்வளோ நல்லா ஹெல்த்தியாக இருக்குது மரம் செடி எல்லாமே.
சூப்பராக. ஆ சரி, நம்ம இந்த இன்னொரு சைடு போகலாம்.
அதுக்கடுத்து
நம்ம நீங்கள் நினைக்கலாம்.
இது வந்து புங்கங்கண்டாப்பா, புங்கங்க.
ஆ, புங்கங்கண்டு இதுக்கு வந்து இது எதுக்கு
ஆமாம், இது வந்து புங்க மரம். இது வந்து நிழலுக்கு நிழலுக்கு ரொம்ப நல்லது, அதனால இது வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து
பார்த்தீங்களா, ஒரு குட்டியும் குச்சி தான். அடுத்து பக்கத்தில் இன்னொன்று வளருது,
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சைடில் தெரியுதா உங்களுக்கு?
தெரியாது. இந்த சைடு வாங்க.
ஆலுவேரா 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 கத்தாழை. அங்கே அந்த அங்கே ஒன்று ஸ்லாப் கிட்ட அது ஒன்று இருக்குது, ஆலுவேரா இருக்குது.
எங்க? சரி, அப்படியே வாங்க.
சரி, இப்போ நம்ம போய் தக்காளியை பார்த்துட்டு வந்து இன்னும் வேறு செடிகளை கட்டேன். ஆ என்ன சீவா, போய் பார்த்துட்டு அப்புறம் பார்க்கலாம்.
ம்
போய் ஃபஸ்ட்டு நம்ம தக்காளி பார்த்துக்கலாம்.
வாசனையே சூப்பராக இருக்குது.
அதுக்குள்ளே வாசனையா? இன்னும் மசாலா பொடியே போடல.
ம் வாசனை நல்லா இருக்கு. வெங்காயம் தக்காளி வதங்கினாலே என்னன்னு தெரியல.
ஆஹா, இஞ்சி பூண்டோட வாசனை.
ஆ
ம் நல்லா இருக்கு, செம்மையாக இருக்கு வாசனை.
சொன்னேன் நான் தான். இன்னும் வதங்கணுமா போதுமாமா?
இன்னும் வதங்கணும்.
ஆ சரி, நம்ம பார்த்துட்டு போகிறதுக்கு தான் வந்திருக்கோம்.
சரி, மூடி வச்சுட்டு போயிடலாமா?
ம் இப்போ சிசர் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இதுதான் ரொம்ப பெரிய முருங்கைக்கீரை மரம். நம்ம அந்த சைடு இன்னொன்று வேற வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, தெரியுதா? ஸ்டெப்ஸில் ஏறி காமிக்கிறேன். சூப்பராக இருக்கும் மரம், சூப்பர்.
இது வந்து நம்ம வீட்டு யூஸ்க்கு ஒன்று இருந்தாலே போதும். ஆனால் அம்மா என்னென்னா வச்சோம்னா அந்த தெருவில் இருக்கவங்க யாருக்கும் தேவைன்னா கூட யூஸ் பண்ணிக்கிறட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சு விட்ருக்காங்க. இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, ரெண்டு கண்டு இருக்குது. அப்புறம் குட்டையை இன்னொன்று வச்சாங்க, இது வரலையாசி?
தெரியல அது எங்கே இருக்குன்னு.
குட்டி கட்டை உண்டுனாங்க. வேணாம்,
இதுதான் நம்ம பார்த்த அந்த மரம்,
ரெண்டு மரம். அதை எவ்வளோ பாதுகாப்பாக ஆடு மாடெல்லாம் மேய்ஞ்சிரும்னு சொல்லிட்டு ஃப்ளெக்ஸு கட்டி வச்சுருக்காங்க.
ஃப்ளெக்ஸு.
ம் அதுக்கப்புறம் சுண்டைக்காய் செடி பார்க்கலாமா?
ம் வாங்க.
ம் இது வந்து நம்ம வீட்டுக்கு பின்னாடி ஸோ பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது சுண்டக்காய் செடி? நம்ம வீடு செவுத்த ஒட்டி இருக்குது. அப்புறம் அங்கே தான் அசிக்கா போயிட்டுருக்கு. பறிச்சிருதான்னு பார்க்கலாம். வாவ், நெருங்கிட்டாங்களே. அண்ணா நான் வராதப்பா, போயா வரேன் அம்மா. வெயில் அடிக்குது, போகிறேன் நான் வர்றேன் அம்மா, போப்பா. ரிமோட்டை எடுத்துட்டு வந்த? கீழே விழுந்துராம சி, கட் பண்ணல. வாவ், எவ்வளோ டெக்னிக்காக சட்டியை வச்சு. பின்னாடி பாருங்க, இதான் ரோடு.
அறுவடை பண்ணியாச்சுன்னா
பண்ணியாச்சா? இங்கே சுண்டக்காய் பாருங்க,
சுண்டைக்காங்க தான் அழகா இருக்கும்.
இன்னும் கொஞ்சம் பெருசாகும். சரி ஓகே இருக்கட்டும்.
பட் குட்டி தான் எங்க அம்மாச்சி பிடிக்குங்க.
அண்ணனாக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். என்னன்னா சுண்டக்காய் ரொம்ப பிடிக்கும் உனக்கு.
ஆமாம்மா, ஆமா.
இது வந்து கசப்பு புளி என்ன என்ன எப்படி இருக்கும் என்னன்னா?
அது கொஞ்சம் கசக்கும்.
ஆ இன்னொன்று கசப்பு ரெண்டு இருக்கு இருந்துச்சு. உரப்பு உரப்பு லைட்டாக உரைக்கும்ல.
ஆ, உரப்பு இருக்கும்.
ம்
கசப்பும் லைட்டா உரப்பும்.
ஆனால் உனக்கு பிடிக்கும் அப்படி இருந்தாலும்.
ம், தெரியல
ஏன் தரலையா?
எப்படி பிடிச்சிருக்குன்னு
ரிமோட்டை ஏன் கொண்டு வந்த? தாத்தா திட்ட மாட்டாரா?
சொல்ல மாட்டாரே.
ம் நீ தாத்தா செல்லமா? யார் தாத்தா செல்லம்? தாத்தா செல்லம் யாரு?
நான் இருக்கும் போது தாத்தா என்கிட்ட மட்டும் அதுகளை பார்த்து திட்டுவேன், திட்டுவாரு.
ஆ ஆ ஆ
இப்ப இப்ப என்ன, இப்ப நான் மட்டும் இருக்கும் போது எங்க தாத்தா என்னை திட்ட மாட்டாரு, எங்க அக்காவை திட்டுவாரு.
சவுண்டா சொல்லு. ஆ ஆ ஆ
பார்த்தா ஏன் இப்ப அதுங்க அதுங்க ரெண்டு பேரும் வந்தோடனே என்னைய திட்ட மா என்னைய திட்டிட்டு இருப்பாரு.
அக்காலாம் வந்துட்டா? ஆ உன்னைய திட்டுறாரு.
ஆமா.
விவரமான அல்ல. ஆ நட நட. நீ அப்படி தானே இருக்க? நீ மட்டும் இருக்கையில அம்மாச்சியும் தாத்தாவும் சொல்கிறதெல்லாம் கேட்குற. உங்கள் அக்காவை பார்த்தானே அப்படி சேட்டை செய்கிறல.
ஆ, அது
ம் தப்பு தானே?
phone one phone is that down.
என்னது அது? ஃபோன் கேஸ், ஃபோன் கவர். போ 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 போ, ஓடு.
Phone கவரை வச்சு நம்மள தான் இப்போ ஏமாத்துறாங்கல்ல.
அடுத்து ஒருத்தவங்க வந்துட்டாங்க அங்கே. ஆ சரி போங்கப்பா, வெயில் பயங்கரமாக இருக்கு.
எங்கிட்டு போகணும்?
ஓடு ஓடு ஓடுங்க ஓடுங்க.
வந்துட்டோம், கிச்சனுக்கு வந்துட்டோம்.
அப்பா வெயில் வந்து மொத்தமாக வருதுப்பா.
சூப்பராக வதங்கிருச்சு.
நான் வெயில் உங்கள் வீட்டு வெயிலா எங்கள் வீட்டு வெயிலா? அப்பா தலை சுத்துது. இருக்கு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். நம்ம தண்ணி குடிச்சிக்கலாம் ஃபஸ்ட்டு.
என்ன இந்த
அது கூட இன்னைக்கு வந்து நம்ம சக்தி பிரியாணி மசாலா இது போட்டோம் அப்படின்னா நமக்கு பிரியாணி டேஸ்ட் வரும். தேவைப்படுறவங்க அது போட்டுக்கோங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வெறும் தனி மிளகாய் தூளே போதும். இது ஒரு ஸ்பூனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஸ்மெல் சூப்பராக இருக்கு.
உடனே உங்களுக்கு வாசனையே வந்துடக்கூடாது, வாசனை வந்தாலே பசி வந்துடும்.
சின்ன கூட எது தெரியும் பசிக்க ஆரம்பி.
இப்போ நம்மளுக்கு மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்ச அரிசி, இருபது நிமிஷம் நான் அரை மணி நேரத்துக்கு கூடவே இருக்கும்.
அரிசி அரிசி
நம்ம வெளியில் போய் வீடியோலாம் எடுத்துட்டு வந்தோம்.
ம்
இப்போ நம்ம அதை வந்து கிண்டி விட்டுக்கலாம்.
இதுக்கு தண்ணி ஊற்றணும்லம்மா திரும்ப?
ஆமாம், சாதம் அப்புறம் வேகணும்ல. இது ஒரு சும்மா நம்ம எண்ணெயிலே ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
எப் ம்
பக்கத்தில் தண்ணி சுட வச்சுருக்கேன்.
ஆவி பறக்குது பாருங்க.
ம்
இது கூட நல்லா தான் இருக்கு பார்க்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு, சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா அது அரிசியாக இருக்கும்.
சரி, நீ சாப்பிடாத. ஓ, இதை சாப்பிட்றது
ம்
நான் அடியில் பிடிச்சிருந்தா நல்லா சுரண்டி விட்டுருவோம். இல்லை
ஏன்னா அப்போ தான் வந்து கொஞ்சம் அடி பிடிக்காது. நம்ம ஃபேமிலிக்கு வர அப்புறம் டிமாண்ட் ஆயிரும்.
சரி, இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை சேர்த்துக்கலாம்.
தண்ணி ஊற்றலாம்.
தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு தான் உப்பு போட்டோம்.
இப்போ இதுக்கு இதுக்கு மொத்தமாக உப்பு போடணும்.
சாதத்துக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கிண்டி விட்டுலாம். இப்போ நம்மளுக்கு கொதி வரட்டும். மறுபடியும் பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம்.
எவ்வளோ தான் எவ்வளோ காசு கொடுத்து கறி துணி வாங்கினாலும் நம்ம ட்ரெஸ்ஸுலேருந்து எடுத்து போடுற கறி துணியே வேறு லெவலுங்க. ஸோ இதுதான் ரொம்ப நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக. அது காஸ்ட் வைஸ் இது நம்ம வேஸ்ட்டாக போடுறத நம்ம யூஸ் பண்ணுறோம். அதனால நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
பசங்க இந்த மாதிரி டிப்ஸ்லாம் எப்படி கொடுக்குது அப்படின்னா, இது ஃபுல்லாக அவங்க அம்மாச்சி பார்த்து தான். அவங்க அம்மாச்சி கிட்ட நிறைய விஷயங்கள் கற்றுக்குருவாங்க. நீங்களும் உங்கள் பிள்ளைங்க வந்து சம்மர் ஹாலிடேஸில் வீட்டிலே வச்சுருக்காம அவங்க அம்மாச்சி தாத்தா வீட்டுக்கு அனுப்பி விடுங்க. அனுப்பி விட்டிங்கன்னா இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லேருந்து பெரிய விஷயங்கள் வரைக்கும் கற்றுட்டு வந்துடுவாங்க. ஸோ நம்மளுக்கு வேலை வந்து ஈஸியாக இருக்கும்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
சாப்பாடு எப்படி ரெடி ஆயிருக்குன்னு பார்க்கலாம். வாவ், தண்ணிலாம் கொஞ்சம் இஞ்சி வந்திருக்கு. ம் இன்னும் கொஞ்சம் சாதம் வேகணும்.
இன்னும் வேகம் தண்ணி ஊற்றணுமா?
தண்ணிலாம் ஊற்றக்கூடாது, தண்ணி சேர்த்தோம்னா டேஸ்ட் போயிடும். இப்போ இதை வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சுட்டு அப்புறம் தம் போடலாம்.
இப்போ வந்து நல்லா வந்து ஓகே, சாதம் வெந்துருச்சா?
இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, லைட்டாக தண்ணி இருக்குல்ல, இது வந்து தம்மில் போட்டோம்னா நம்மளுக்கு கரெக்டாக. இப்போ தம் போடுறதுக்கு நல்லா மடக்கி விட்டுலாம்.
சாதம் ரெடியாக இருக்கு.
சாதத்தை ஈக்குவலாக வச்சு விட்ருவோம். ம்
ம்
இப்போ நீங்கள் வந்து நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நெய் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அது கூடவே
திடீர்னு அப்போ தான் வந்து மல்லி கொஞ்சம் தான் பறிச்சுட்டு வந்து இருந்திருந்தாங்க அம்மா இருந்திருந்திருக்காங்க அம்மா கொஞ்சம் தான் அம்மா பறிச்சுட்டு வந்திருக்காங்க. சரி இப்போ போய் கொஞ்சம் பறிச்சுட்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அதை கொஞ்சம் பறிக்கிறேன். கொஞ்சம் தான் பறிக்க சொன்னாங்க, கொஞ்சமாக கொடுக்கும், அது நிறையா கொடுக்கும்ல, அதான் எடுத்துகிட்டு போகிறேன். ஸோ இது போய் அம்மாட்ட கொடுத்துடலாம். இந்தாங்கம்மா. சரி, தோசைக்கல் வச்சுட்டு இப்போ நம்ம தூக்கி தம் கட்டலாம்.
போட்டுட்டு நம்ம வந்து ஈக்குவல் பண்ணி வச்சுருக்கோம்ல, அது மேலே கொஞ்சமாக மல்லி இலை, புதினா இலை, உங்களுக்கு தேவைன்னா என்னது நெய் சேர்த்துக்கலாம்.
தோட்டத்தில் பறிச்சது
இது கூடவே சேர்த்தோம்னா இன்னும் வாசமாக இருக்கும். இப்போ தட்டு போட்டு மூடி
நல்ல ஒரு வெயிட்டான ப்ராடக்ட் வச்சிடலாம். என்ன வச்சுருக்கோம் நம்ம? என்னம்மா வச்சுருக்கோம்?
இப்போ வந்து இது வந்து லோ ஃப்ளேம்லேயே ஒரு டென் மினிட்ஸ்க்கு வச்சுக்கலாம். வச்சோம்னா நம்ம சுட சுட சூப்பரான thakkali satham ரெடி ஆகிடும். இனி நான் தட்டில் போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்?
இப்போ பாருங்கள், நம்மளுக்கு thakkali satham சுட சுட சூப்பராக ரெடி ஆகிடுச்சு மணக்க மணக்க. ஸோ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபிலாம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் கிச்சனில் ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்காது. ஸோ அதனால தான் இன்றைக்கி வந்து நாங்கள் thakkali satham வந்து ரெடி பண்ணோம். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து இன்றைக்கி தயிர் வெங்காயம் கூட போடலை, அதுக்கு வந்து தேங்காய் துவையல் தான் போட்டோம். பட் தக்காளி சாதத்துக்கு தேங்காய் துவையல் வந்து ரொம்பவே சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். இந்த மாதிரி யாரெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்மளோட வான் சிறகுகள் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.